Collections. இந்த வீடியோ ஃபுல்லாகவே நிறைய நியூ arrivals பார்க்கலாம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஷார்ட் செயின். இதுக்கு வந்து டாலர் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. யூஸ்வலாக நம்ம வந்து உள்ளே அட்டாச் பண்ணுற மாதிரி பார்த்துருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கொக்கி மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ரூபி கலர் ஒன்று இருக்குது பரேடு. ஸோ அதில் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. Multi colour, full white, blue, black, full green, full ruby. இன்னும் ஒரு ரெண்டு கலர் கூட அவைலபிள் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 399 rupees plus shipping. $1 plus chain வரும். ஸோ இதில் வந்து எத்தனை டாலர், எத்தனை கலர் அவைலபிள் இருக்குது? டோட்டலாக 6 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. மல்டி கலரு, ரூபி, க்ரீனு, அதுக்கப்புறம் ஒயிட்டு, ப்ளூ, பிளாக்கு. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் நியூ நம்பர் ஸ்க்ரீனில் இப்போ கொடுத்துருக்கேன் பாருங்கள். 63742151119 அதுதான் வந்து நியூ நம்பர். அந்த நம்பருக்கு என்கொயரி பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ இன்கேஸ் யாரோட ஆர்டர் ஆச்சும் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுமே இந்த நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு ஆல்ரெடி புக் பண்ண ஆர்டரோட ட்ராக்கிங் வேணும் அப்படின்னாலும் இந்த நம்பருக்கே நீங்கள் கான்டெக்ட் பண்ணுங்கள், ஓகேவா? So 399 rupees plus shipping, any $1 plus chain. செயினோட length 18 inches வரும். வாட்ஸ்அப்பில் உடனே நீங்கள் கான்டெக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இதில் எது வேணுமோ அதை மார்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். இல்லை என்ன கலர் வேணுமோ அதை மென்ஷன் பண்ணிடுங்க. ப்ளூ வேணும், பிளாக் வேணும், ஒயிட் வேணும் மென்ஷன் பண்ணிங்கன்னா அந்த கலரே சென்ட் பண்ணிடுவாங்க. அகெயின் ஒரு சூப்பரான ஷார்ட் செயின் தான். இதுவுமே 399 rupees plus ஷிப்பிங்கில் வரும், ஓகேவா? ஒரு சூப்பரான ஹார்ட் டாலருக்கு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஹார்ட் இன் ஷேப் செயின் கொடுத்துருக்கேன். Heart dollar same heart in shape செயினே கொடுத்துருக்கேன். இதுவுமே 399 rupees plus shipping cost தான். ஸோ இதெல்லாம் எப்படி வந்து வெப்சைட்டில் புக் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இன்ஸ்டாவில் போட்டிருப்பேன், செக் பண்ணுங்கள். அதில் வந்து கோடோடு உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். இப்போ நான் வந்து யூடியூப்பில் ரீல்ஸ் ஷேர் பண்ணாலுமே அதில் வந்து ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கும் கோடு கொடுத்துருவேன். அந்த கோடு வச்சு நீங்கள் நம்மளோட வெப்சைட்டில் கூட புக் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து வாட்ஸ்அப்பில் இருக்கா இல்லையான்னு கேட்கணும்னு அவசியம் இல்லை. வெப்சைட்லேயே நீங்கள் உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ இதில் இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் காட்டுறதுனால ஒரு ஒரு கோடையும் நம்ம ஷேர் பண்ண முடியாது. இண்டிவிஜுவல் ஒரு ஒரு கலெக்ஷனுக்குமே நான் இண்டிவிஜுவல் ரீல்ஸ் போடுவேன். அந்த ரீல்ஸில் அந்த ப்ராடக்ட்டுக்கான கோடு நான் கொடுத்துருவேன், ஓகேவா? ஸோ அதை போய் ஜஸ்ட் நீங்கள் சர்ச் பண்ணி வெப்சைட்டில் ரொம்ப ஈஸியாக புக் பண்ணிக்கலாம். So 399 rupees plus shipping. யாருக்காவது புக் பண்ண தெரிலனா கூட நான் ஒரு நாள் வீடியோ போடுறேன் எப்படி புக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வெப்சைட் வந்து ரொம்ப ஈஸி ப்ராசஸ். ஸோ அதில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு வாட்ஸ்அப்பில் நம்ம ரிப்ளை பண்ணிவிட்டு நம்மளுக்கு மெசேஜ் பண்ணிவிட்டு ரிப்ளை பண்ணலையே அப்படிங்கிற ஒரு இதுவே இருக்காது. ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் இன்வென்ட்ரியுமே அதில் அப்டேட் பண்ணிடுவோம், இவ்வளோ ஸ்டாக் நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸையும். ஸோ அதனால் ஆட்டோமேட்டிக்காக அதில் ஒரு ஒரு புக்கிங் வர வர அது ரெடியூஸ் ஆகிட்டே வந்துடும். ஃபைனலாக ஸ்டாக் இல்லைனா நோ ஸ்டாக் அப்படின்னு காட்டிடும், ஓகேவா? ஸோ ரொம்ப ஈஸி ப்ராசஸ். இதுக்கப்புறம் மோஸ்ட்லி வெப்சைட்டில் புக் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ உங்களுக்கு வெப்சைட்டில் புக் பண்ண தெரியல அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட புக் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் வாட்ஸ்அப் நம்பரும் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களோட ஆப்ஷன்னா எது உங்களுக்கு ஈஸியோ அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். புது வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள், ஓகேவா? நெக்ஸ்ட்டுமே ஒரு ஷார்ட் செயின் தான். இதில் வந்து சங்கு டாலர் ஃபார்மிங்கில் வருது, செயின் மைக்ரோவில் வருது. ஸோ இதோட ரேட் வந்து 399 rupees plus shipping. இன்றைக்கி மார்னிங் நான் வந்து இன்ஸ்டாவில் வீடியோ போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். வெப்சைட் புக்கிங் இதுக்கு அவைலபிள் இருக்குது. 399 rupees plus shipping. So வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஷார்ட் செயின் 18 இன்ச்சஸில் ஒரு சூப்பரான ஷார்ட் செயின், சங்கு டாலர் ஃபார்மிங்கில் வருது, ஓகேவா? ஃபார்மிங் சங்கு dollar 399 rupees plus shipping cost. ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just 399 rupees plus shipping cost.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மேட் பாலிஷ் போட்ட ஒரு சூப்பரான லேயர் செயின். ஸோ இந்த செயினும் இப்போ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள். ரேட்டுமே ரொம்ப ரீசனபிள் தான். 499 rupees plus shipping cost. So matte polish இது, மைக்ரோவும் கிடையாது, ஃபார்மிங் கிடையாது. மேட், நம்ம மேட் கலெக்ஷன்ஸ்லாம் வாங்குவோம்ல, ஸோ நெக்லஸ் அதெல்லாம் வாங்குவோம்ல, ஸோ அந்த பாலிஷ் இது. மேட்டில் உங்களுக்கு வருது. 499 rupees plus shipping. ரொம்ப சூப்பராக இருக்கும். 24 இன்ச்சஸ் செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸில் வருது. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ ப்ரைஸோடு நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 499 rupees plus shipping. 4 லேயரில் வருது. ஓகேவா? இதில் இன்னொரு டிசைன் கூட அவைலபிள் இருக்குது. நான் அதையுமே ஷோ பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன். இது வந்து உங்களுக்கு 599 rupees plus shipping வரும். இதுவுமே மேட்டில் தான் வரும். ஒரு சூப்பரான பீகாக் டிசைன் முகப்பு மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா 7 லேயர் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதோட ரேட் வந்து 599 rupees plus shipping. இதுவுமே ப்ரீமியம் குவாலிட்டி மேட்டில் தான் வருது. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். இதுவுமே 24 இன்ச்சஸில் வருது. ஓகேவா? ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ப்ரைஸோட நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just 599 rupees plus shipping. Peacock design அவ்வளோ சூப்பராக இருக்கும். So 599 rupees plus shipping rate. So next பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஸ்டட்டு. இதோட ரேட் வந்து 200 ருபீஸ் வரும், ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வருது. ஸோ ஆல்ரெடி வந்து பீகாக்கில் முகப்பு செயின் நிறைய பேர் இந்த மாதிரி பேட்டர்னில் வாங்கியிருப்பீங்களா? ஸோ அதுக்கு மேட்சிங்காக நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம். 200 rupees plus shipping. So சூப்பராக இருக்கும். பேக் சைட் ஸ்க்ரூ பேட்டர்ன்லேயே வருது. சேம் எனாமல் வச்ச மாதிரி பேட்டர்ன்லேயே வருது. ஓகேவா? அந்த மாதிரி பீகாக் மாடலே நிறைய முகப்பு செயின் வருது. இந்த வீடியோவில் நான் அது ஷோ பண்ணுறேன் உங்களுக்கு. 200 rupees plus shipping cost. ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க புது நம்பர். ஓகேவா? 200 rupees plus shipping. So next பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஷார்ட் செயின், 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். டெய்லி யூஸ்க்கு போகிற மாதிரியான ஒரு சூப்பரான ஷார்ட் செயின் வித் டாலரோட வரும். ஓகேவா? டாலர் வந்து இந்த மாதிரி டிசைனில் இருக்கும். செயின் மைக்ரோவில் வருது. டாலரும் மைக்ரோ தான். 250 rupees plus shipping. ஓகேவா? ஷார்ட் செயின் 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஷார்ட் செயினில் நிறைய மாடல் வந்திருக்கு. ஸோ இது வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 250 rupees plus shipping. So next பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஸ்டட்டு, 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபார்மிங்கில் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்டட் இது. 150 rupees plus shipping cost. So ப்ரைஸோட screenshot எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபார்மிங்கில் பேக் சைட் திருகாணி பேட்டர்னில் வருது. வாட்ஸ்அப் நம்பர் 6374215119. புது வாட்ஸ்அப் நம்பர் இந்த நம்பர். ஓகேவா? இதுக்கு என்கொயரி பண்ணுங்கள். ஸோ ஆர்டர் யாருக்காவது மிஸ் ஆயிடுச்சு, வரல, ட்ராக்கிங் வேணும், எல்லா டீட்டெயில்ஸுமே இனிமேல் இந்த நம்பர் தான். அதில் கேட்டிங்கனாவே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டுமே ஒரு சூப்பரான ஷார்ட் செயின். இது வந்து 299 rupees plus shipping வரும். ஷார்ட் செயின் ப்ளஸ் டாலரோட வருது. ஒரு சூப்பரான டாலர் டெய்லி யூஸ்க்கு உங்களுக்கு போடணும், காலேஜுக்கு ஆஃபீஸ்க்குலாம் நீங்கள் போகணும் அப்படின்னா இதை ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ சூப்பரான ஒரு டாலரு, அதுக்கு மேட்சிங்காக ஒரு சூப்பரான செயின், ஷார்ட் செயின் பேட்டர்னில் கொடுத்துருவோம். 299 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஷார்ட் செயின் பேட்டர்ன் நிறைய ஷார்ட் செயின் இந்த வீடியோவில் இருக்குது. சூப்பராக இருக்கும். 299 rupees plus shipping. So ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ டாலர் வந்து ஒரு சூப்பரான டாலர் இது. 299 rupees plus shipping cost இதோட ரேட். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான நெக்லஸ் இது. இதோட ரேட் 799 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி ஃபார்மிங்கில் ரியல் கோல்டு மாதிரியே கட்டிங் எல்லாம் பண்ணியிருப்பாங்க.
ஸோ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைனில் நடுவில் ரெட் கலர் ஸ்டோன் வச்சு பண்ணியிருக்காங்க. 799 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். இதுக்கு இயரிங் வந்து பேக் சைடில் ப்ரெஸ் டைப்பில் வருது. ஓகேவா? இதோட குவாலிட்டிக்கு ஏற்ற ஒருத்ததில் இருக்கும். இதோட ஃபினிஷிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி பண்ணியிருப்பாங்க. அந்த ஒர்க்கு பாருங்கள், மைன்யூட்டாக பார்க்கும்போது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ ஃப்ளவர் டிசைனில் ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. 799 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. ஸோ ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க சேம் நம்பர் தான். அந்த நம்பருக்கு நீங்கள் கேட்டுட்டு உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 799 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ நெக்ஸ்ட்டுமே ஒரு சூப்பரான ஃபார்மிங் செட்டு தான். நெக்லஸ் ப்ளஸ் இயரிங்கோட வரும். இயரிங் வந்து ப்ரெஸ் டைப்பில் வருது. 699 rupees plus shipping. சூப்பராக பார்வையாக இருக்கும். இந்த நெக்லஸ் மட்டும் போட்டாவே போதும், ரியல் கோல்டு லுக்கில் அப்படியே இருக்கும். 699 rupees plus shipping cost. So ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 699 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வித் இயரிங்கோடு வரும். சூப்பராக ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள். 699 ரூபா plus shipping cost. Back side earring வந்து ஸ்க்ரூ டைப்பில் வருது. ஸோ ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட புது என்கொயரி நம்பரில் அவைலபிலிட்டி கேளுங்க. 699 rupees plus shipping cost. So next வந்து ஒரு budget friendly combo 1499 rupees plus shipping. ஒரு ஷார்ட்டு லாங்கு வித் இயரிங்கோடு வரும். Just 1499 rupees plus shipping. Budget ஃப்ரெண்ட்லியாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு சூப்பரான காம்போ செட்டு 1499 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வருது. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். அப்படியே ரியல் கோல்டு எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள். ரெடி ஸ்டாக்கில் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. ஓகேவா? ஸோ ஃபார்மிங்லேயே வரும். 1499 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ ஃபினிஷிங்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கோல்டு ஃபினிஷிங்கில் அப்படியே இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் என்கொயரி பண்ணுங்கள். 1499 rupees plus shipping cost. ஒரு ஃபுல் காம்போ செட்டாக வரும். ஓகேவா? ஸோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் நீங்கள் எடுத்துக்கலாம். 1499 rupees plus shipping. So next பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பீகாக் முகப்பு செயின் இது. இது வந்து உங்களுக்கு 599 rupees plus shipping cost வரும். ஓகேவா? 599 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். சூப்பராக எனாமல் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. Full and full AD stone வரும். அதே மாதிரி தாலி கோர்க்கிறதுக்கு உங்களுக்கு வளையம் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இதோட ரேட் வந்து 599 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 24 இன்ச்சஸ் செயினோட length 599 rupees plus shipping. So ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்களோட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். WhatsApp number 63742151119. So இந்த நம்பர் தான். இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு முகப்பு செயினோட ரேட்டு தான், மெதுவாக ஒரு முகப்பு செயினோட ரேட்டு தான் 599 rupees plus shipping cost. So ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டுமே ஒரு பீகாக் எனாமல் வச்சு பீகாக் முகப்பு செயின்னா இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 599 rupees plus shipping cost வரும். 599 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இந்த மாதிரி கலர் பண்ணியிருப்பாங்க முகப்பில். ரொம்ப ஒரு ட்ரெண்டிங் டிசைனாக இருக்குது. ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. செயினோட லென்த்து 24 இன்ச்சஸில் வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் தாலி கொடுக்குற வளையம் இருக்கும். தாலி கொடுக்குறேன்னா இங்கே கோர்த்து போட்டுக்கலாம். ஓகேவா?
ரேட் வந்து 599 rupees plus shipping cost. So next வந்து ஒரு சூப்பரான முகப்பு செயின். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல இந்த லோட்டஸில் மட்டும் கலர் பண்ணியிருப்பாங்க. இதுவுமே உங்களுக்கு 599 rupees plus shipping வரும். மேலே ரெண்டு, மேலே ஒரு பால்ஸ், கீழே ஒரு பால்ஸ், ரெண்டு பால்ஸ் வச்சுருப்பாங்க. ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. பேக் சைடில் எப்படி இருக்கும், உங்களுக்கு தாலி கொடுக்குற வளையம் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரெண்டு சைடும் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த வளையத்தை வச்சு இந்த இடத்துல நீங்கள் வந்து தாலி கொடுத்துக்கலாம். இதுக்கு எஸ் கொக்கியும் கொடுத்துருக்காங்க, வளையமும் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டையும் நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த கார்னரில் இருக்க இடத்துல தான் நீங்கள் கயிறு கோர்த்து தாலி போடுறதுனா போட்டுக்கலாம். ஓகேவா? ரேட் வந்து 599 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான காம்போ செட்டு. எவ்வளோ பெரிய லாக்கெட் இருக்குது பாருங்கள். ஸோ சிங்கிள் லைன் லீஃப் வரும். லாக்கெட் வந்து நல்ல பெரிய லாக்கெட்டாக இருக்கும். ஸோ சூப்பரான ஃபார்மிங் காம்போ இது. 2900 rupees வரும், ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். சாரி, 2600 rupees வரும், ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஓகேவா? 2600 ரூவா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஷார்ட் லாங் மட்டும்தான். பட் வந்து ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான செட்டாக இருக்கும். நல்ல ஒரு லாங் செட்டு. அதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங், சாரி, ஒரு நெக்லஸ் வருது. ஸோ இந்த ஃபுல் செட்டு உங்களுக்கு 2600 ரூவா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். So 2600 rupees plus shipping. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. உடனே நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த லாக்கெட்டோட சைஸ் மட்டும் பாருங்கள், உள்ளங்கை அகலத்துக்கு இருக்குது. ஸோ ஒர்க்குமே ரொம்ப சூப்பராக மைன்யூட்டாக பண்ணியிருப்பாங்க. அந்த பாலிஷ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். நம்ம சொன்னால் மட்டும் தான் இது ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரினே மற்றவங்களுக்கு தெரியும். ஸோ அந்தளவுக்கு சூப்பரான ஒர்க் இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி இன்னும் நிறைய நியூ arrivals வந்துட்டே இருக்குது. ஸோ இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட புது நம்பருக்கு என்கொயரி பண்ணுங்கள். ஸோ யாருக்காவது ஆர்டர் புக்குடுன்னு மெசேஜ் இது வரைக்கும் வரல அப்படின்னா கண்டிப்பாக அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? யாருக்காவது ட்ராக்கிங் வேணும்னா கூட அந்த நம்பருக்கு நீங்கள் கேளுங்க, ட்ராக்கிங் செக் பண்ணி சொல்லுவாங்க. So thank you friends, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much.